கருப்புசாமின்றவங்களும் முனியாண்டின்றவங்களும் வந்தாங்க. இந்த கட்டை சரி பண்ணி வச்சு பாருங்கள். இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. கருப்புசாமி, முனியாண்டி அவங்க கட்டை. இதை பாருங்க, இவர் தான் முனியாண்டி, இவர் கருப்புசாமி.
கருப்புசாமி.
இவங்க ரெண்டு பேரும் விருதுநகர் மாவட்டம்னா ஊர் சொன்னீங்க?
கோட்டூர்.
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 ரெண்டு பேருமே கோட்டூர் வந்தாங்க.
ஆமாம்,
இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரெடி பண்ண கட்டை எப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
அதெல்லாம் நல்லா
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, இப்போ கைட்டிட்டு போயிட்டு உள்ளார போயிட்டு பேசுவோம். சைடு போ, கடைசி. கருப்புசாமி அவர்கள் கட்டை ரெடி ஆகிவிட்டது. கருப்புசாமி கட்டை பாருங்க, விருதுநகரத்தில் வந்தாங்க. இதை பாருங்க, வளந்தல மாவட்டம் உள்ளாரெலாம் பாருங்கள் எப்படி ஃபினிஷிங் பண்ணியாச்சுன்னு. வளந்தல மாவட்டம் கட்டை எந்த அளவு லெவல் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அதான் கருப்புசாமி அவங்க கட்டை தான் ரெடி பண்ணது. இவர் அவங்க ஃப்ரெண்டு. அப்படியே அப்படியே கட்டை திருப்புங்க, கட்டை திருப்பி திருப்பி வைங்க, திருப்பி வைங்க, தொப்பியை காட்டுங்க.
அப்படியே தூக்கி போடு, திருப்பி திருப்பி தொப்பி தொப்பி.
பாருங்கள், தொப்பி எவ்வளோ மொத்தமாக இருந்தது. இப்போ அழகாக லெவல் பண்ணியாச்சு. தொப்பி பக்கமும் உள்ளாரையும் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. கருப்புசாமி அவங்க விருதுநகர் மாவட்டத்தில் வந்தாங்க. இப்போ இந்த கட்டையை ரெடி பண்ணிட்டேன். அதை பற்றி சொல்லுங்கள். கட்டை எப்படி இருக்கு அப்படியே சொல்லுங்கள் நீங்கள்.
நல்லா இருக்குது.
இப்போ வாவாட்டெல்லாம் எப்படி இருக்குது?
மொதல் ஆவட்டமெல்லாம் ரொம்ப பெருசாக இருந்தது. இப்போ நல்லா இருக்குது நல்லா.
அவங்க நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்கு?
நல்லா கட்டை முன்னைக்கு ரொம்ப கனமாக இருந்தது. இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா கட்டையாக வச்சு நல்லா சிறப்பாக செஞ்சுருக்கு.
இப்போ உங்களுக்கு இதேமாதிரி கட்டை சரி பண்ணால் வாங்க, புது கட்டை வாங்கினா தவுள் ஜாமான் அனைத்தும் நம்மகிட்ட கிடைக்கும். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி வாங்க, இதேமாரி ரெடி பண்ணின்னு போகலாம். ஃபுல்லாக.